ஹாய் மக்களே, இன்னைக்கு சூப்பரான செட்டிநாடு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் ஒன்று வச்சு அதில் ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு கிராம்பு, மூணு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பெரிய துண்டு தேங்காய், இதையும் வறுத்துக்குங்க. ஒரு வெங்காயமும் சேர்த்து வறுத்துக்குங்க. ஒரு தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வறுத்த பொருளை எல்லாம் எல்லாத்தையும் நைஸாக அரைச்சிக்கோங்க. குக்கரில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்குங்க. அதில் ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிங்க.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரல நல்லா வதக்கிக்குங்க. வதக்கின பிறகு அதில் முக்கால் கிலோ நாட்டுக்கோழி நான் சேர்த்துருக்கேன். கறியை நல்லா வதக்கிட்டு அதில் அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்குங்க. விழுது போட்டு ரெண்டு வதக்கின பிறகு மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்குங்க. அப்புறம் மூணு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி போட்டுக்குங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் போட்டுக்குங்க. ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணுங்க.
ரெண்டு விசில் வர வரலும் வெயிட் பண்ணுங்க. குக்கர் ஒரு மூணு விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணி குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஒரு ரெண்டு கொதி விட்டு கொத்தமல்லி தழை போட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான செட்டிநாடு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இந்த குழம்ப சுட சாதத்தில் போட்டு பிசைஞ்சி அப்படியே சாப்பிட்டிங்கன்னா அம்மாடியோ அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. அது மட்டும் இல்லை, தோசை, சப்பாத்தி, இட்லி கூட செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.